எங்கள் வீட்டுக்கு ஒரு தெரு தள்ளி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை. அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டமாக ஜே ஜே ஜேன்னு நின்றுட்டு இருந்தாங்க. என்னடான்னு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சைக்கிள் கடைக்காரராமா. சைக்கிள் எல்லாம் வாடகைக்கு வர ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஒன்று வாடகைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவர் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா அவர் அந்த கடை பக்கமே போகிறதில்ல, ஆளையும் காணோன்னு சைக்கிள் கடைக்காரர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்துக்கிறாரு. வீட்டுக்கு வந்து இவர்கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நான் உன் கடைக்கே வந்ததில்ல, என்கிட்டயே சைக்கிள் சொந்த சைக்கிள் இருக்குது, நான் எதுக்கே உங்ககிட்ட வந்து நான் சைக்கிள் வாடகைக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா கடைக்காரர் அவருக்கு தெரிஞ்ச நபர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு மறுபடியும் இவருக்கு வீட்டுக்கு வந்து சத்தம் போட ஆரம்பிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இல்லவே இல்லை, நான் சைக்கிள் உங்ககிட்ட வாடகைக்கே எடுக்கல, நான் ஆல்ரெடி சொந்த சைக்கிள் வச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரே அடியாக சாதிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் கடைக்காரரு வா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறப்ப பார்த்தீங்கன்னா இவர் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. ஆமாங்க, நான் சைக்கிள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தது உண்மை தான், ஆனால் அந்த சைக்கிள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலிப்பு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்கெல்லாம் கூடி ஒரு உட்காத்த வச்சு, டேய் எடுத்திருந்தா கூட சொல்லிடு, நாங்கள் பேசி உன்னை அவர்கிட்ட இருந்து விடுதலை வாங்கி கொடுத்துறோம், சைக்கிளை கொடுத்துடலாம், எங்கே வச்சுருந்தாலும் வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு இருந்த இவர் பார்த்தீங்கன்னா ஆமாண்ணா நான் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லைன்னு சொல்ல, அந்த சைக்கிள் தான் இந்த சைக்கிள். அதாவது பார்த்தீங்கன்னா இவர் அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து நீட்டாக அவர் கலர் கலராக பெயிண்ட் அடித்து அந்த சைக்கிள் கடைக்காரருக்கு அந்த சைக்கிள் அடையாளம் தெரியாத மாதிரி கலராக மாற்றி விட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அவர் மனைவிக்கு தெரியுமான்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு வந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் நிறுத்தி வச்சுட்டு நான் மறுபடியும் அந்த சைக்கிள் கொண்டு போய் விட்டுட்டு நான் புது சைக்கிள் இன்னைக்கு வாங்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் அந்த அன்னைக்கு போகிற வேலைக்கு போகாமல் இவர் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே பெயிண்ட் எடுத்துகிட்டு போய் உட்காந்து அந்த சைக்கிளுக்கு பட்டு டிங்கரிங்கெல்லாம் பார்த்து நீட்டாக கலரையே மாற்றி இங்கே பாரு நான் புது சைக்கிள் வாங்கிட்டு வந்துட்டேன் மனைவியும் நம்ப வச்சுக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளை தூக்கிட்டு அவருக்கு அவர் கடைக்காரர் கண்ணு முன்னாடியே போனாலும் கடைக்காரருக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வேலையை நுணுக்கமாக பார்த்துருக்கிறாரு நம்மால். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொன்ன உடனே உடனே சைக்கிள் கடைக்காரரு கண்டபடி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கெல்லாம் எதுக்குடா அந்த மானங்கட்ட பொழப்பு, வேணும்னு கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பல கம்மி ரேட்டை போட்டு, ஏன் இப்படி பிராடுத்தனம் பண்ணிட்டு திரியிற, உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி மானக்கேட கண்டபடி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஊர்க்காரங்களும் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணின பித்தலாட்டத்தினால கண்டபடி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் பண்ண அந்த தப்புனால அவங்க மனைவிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முகசுளிப்பு ஏற்பட்டுருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க ஒரு விஷயம் பண்ணுறது புத்திசாலித்தனமாக பண்ணுறேன்னு நினைப்பாங்க, ஆனால் அதில் தப்பு நடந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற அனைவருமே தலைவர் மாதிரி செஞ்சிடும் அந்த சம்பவம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேடிக்கையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலங்களில் ஒன்று ரெண்டு இடத்துல இல்லை எக்கச்சக்க இடத்துல நடக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சைக்கிள் கடைக்காரரு சைக்கிளை வாடகை கொடுத்துட்டு அலையோ அலையோ அலைவாங்க. அதை பார்த்தீங்கன்னா அற்புதமாக நம்ம வடிவேல் சார் பார்த்தீங்கன்னா நம்ம காக்கேஸ்வரியில் படத்தில் எடுத்து காட்டியிருப்பாங்க. இந்த படத்தோட காமெடியை பார்க்கும்போது எனக்கு இந்த ஞாபகம் வந்தது. அதாவது நான் சொன்ன இது நடந்ததே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணில் தான். அதாவது நான் சின்ன பையனாக நான் இருக்கும்போது இந்த சம்பவம் நடந்தது. இந்த சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து பெயிண்ட் அடித்தவர் வேறு யாரும் இல்லைங்க, எங்களுடைய மாமா தான். அதாவது என் மாமன் தான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான வேலையை பார்த்துட்டான். ஆனால் எங்கள் அப்பங்காரன் போய் கழுவு கழுவுன்னு கழுவி ஊற்றிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த சைக்கிளை வாங்கி சைக்கிள் கடைக்காட்டியே கொடுத்துட்டாங்க. சந்தோஷமாக அவரு சண்டை சச்சரவு இல்லாமல் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஆனால் இதுக்கு மேலேங்க அவர் என்ன சொல்லிட்டு போனார்னா, ஊருக்காரங்கிட்ட இதுக்கு மேலே இவன் என் கிட்ட வந்து சைக்கிள் கீக்கிள் கேட்டானா கை காலை உடச்சி கட்டி வச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையாக இருக்க சொல்லியிருக்கானே, ஒரு மிரட்டும் மிரட்டி விட்டு போயிட்டாரு. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.